இன்னைக்கு நம்ம எந்த அரசரை பற்றி பார்க்க போகிறோம் தெரியுங்களா? சிவாஜியை பற்றி பார்க்க போகிறோம். வீர சிவாஜி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுற சிவாஜியை பற்றி பார்க்க போகிறோம். சிவாஜியுடைய தாய் பெயர் ஜிஜாபாய், தந்தை பெயர் ஷாஜி போன்ஸ்லே, அவருடைய குரு தாதாபாய் கொண்டாதேவ். சிவாஜியை என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவர் தந்தை வந்து கொஞ்ச நாள்லேயே வந்து சிவாஜியையும் ஜிஜாபாயையும் விட்டுட்டு வேற ஒரு பொண்ணு கூட வாழ போயிடுறார். அவர் வந்து பிஜப்பூர் சுல்தான் கீழே ஜாகிதாராக வேலை செஞ்சுட்டு இருக்கார். சிவாஜி அவருடைய குருவோட அணைப்பில் அவங்களுடைய தாயுடைய அரவணைப்பிலையும் வளர்றார். கொஞ்சம் வளர்ந்து பதின் பருவத்தை எழு எழுது அடைந்த சிவாஜி பக்கத்தில் இருக்க ஒரு மலை வாழ் கிராம மக்கள்கிட்ட தற்காப்பு பயிற்சி எல்லாமே வந்து கற்றுக்கிறார். அவர் எதிரில் ரொம்ப ஃபேமஸ்னு பார்த்தீங்கன்னா அந்த கொரில்லா தாக்குதல், அதாவது மறைந்திருந்து தாக்குதல், அதில் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கார். அதில் வந்து ரொம்ப தேர்ந்து இருக்கார். இவர் என்ன பண்ணுறாருன்னா பிஜப்பூர் சுல்தான் கிட்ட ஆளுகைக்குட்பட்ட கோட்டைகள்லாம் வந்து பிடிக்க ஆரம்பிக்கிறார். பிஜப்பூர் சுல்தானால் அவரை கண்ட்ரோலே பண்ண முடியல. ஏன்னா நேருக்கு நேர் அவர் மோதலை. அவர் என்ன பண்ணுறாருன்னா மறைந்திருந்து ஒரு கொரில்லா தாக்குதல் மூலமாக மோதுறார். அதனால என்ன பண்ணுறாரு, அவங்க அப்பாவை வச்சு மிரட்டி பார்க்குறாரு. அவங்க அப்பா வந்து பிஜப்பூர் சுல்தான் கிட்ட வேலை செய்யறதுனால என்ன பண்ணுறாரு, உங்கள் அப்பாவுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி பார்க்குறாரு. ஸோ உடனே என்ன ஆயிடுது, சிவாஜியும் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவுக்காக வந்து விட்டுடுறார். இந்த மாதிரி வேலைலாம் செய்யக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் விட்டுடுறார். ஆனால் திரும்பவும் அவருக்கு இந்த கோட்டைகள் பிடிக்கிற ஆர்வம் வருது. கோட்டைகளை வந்து தேடி வந்து பிடிக்கிறாரு. இவரை கண்ட்ரோலே பண்ண முடியாத பிஜப்பூர் சுல்தான் என்ன பண்ணுறாரு, அப்சல் கான் அப்படிங்கிற அவருடைய தூதுவனை அனுப்புகிறார். அப்சல் கான் அப்படிங்கிறவரை அனுப்புகிறார். அப்சல் கான் சிவாஜியோட படைத்தளபதி. அப்சல் கான் சிவாஜியை சிவாஜியும் சந்திக்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுது. சிவாஜி ஒரு கோரிக்கை வைக்கிறார், உங்கள் சைட்லேருந்து ஆயுதங்கள் ஏந்திய ஆளுங்க இருக்கக்கூடாது, என் சைட்லேருந்து ஆயுதங்கள் ஏந்திய ஆளுங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் சிவாஜிக்கு தெரியும் தன்னை தீர்த்து கட்ட போகிறாங்க அப்படின்றத சிவாஜி முன்கூட்டியே உணர்ந்துடுறார். இதுக்கும் வந்து அவர் தயாராக இருக்கார். அந்த டைமில் அப்சல் கானும் சிவாஜியை வந்து நேருக்கு நேர் சந்திக்கிறாங்க. சந்திக்கும் போது அப்சல் கான் சிவாஜியை ஆற கட்டி தழுவுறார். கட்டி தழுவும் போது சிவாஜி எந்த தற்காப்பு உடையும் அணிஞ்சில்லை அப்படிங்கிறத அவர் உறுதிப்படுத்திக்கிறார். அப்சல் கான் வந்து என்ன பண்ணுறாருன்னா உடனே தான் கிட்ட மறைஞ்சு வச்சிருந்த ஒரு கத்தி எடுத்து சிவாஜி முத்து முதுகை வந்து குத்துறதுக்கு போறார். உடனே சிவாஜி தான் கையில் போட்டிருந்த ஒரு புலி நகத்தால் செய்யப்பட்ட ஒரு மோதிரத்தை வச்சு என்ன பண்ணுறாரு, அப்சல் கானுடைய வயிற்றை வந்து கிழிக்கிறார். குடல் மாலை மாதிரி வெளியே வந்து விழுது. விழுந்த உடனே அப்சல் கான் அப்படியே ரத்த வெள்ளத்தில் இறந்துடுறாரு. அதுக்குள்ளே சிவா பின்பக்கம் சிவாஜி பக்கம் மறைந்திருந்த ஆள்களும் அப்சல் கான் பக்கம் மறைஞ்சிருந்த ஆள்களும் பெருசாக வந்து போரிட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் சிவாஜி வந்து அங்கேருந்து தப்பிச்சு ஓடி போயிடுறாரு. இன்றைக்கான கேள்வி, பிஜப்பூர் சுல்தானின் தளபதியின் பெயர் என்ன? இந்த கேள்விக்கான பதிலை திரையில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு உங்களுடைய நேம், உங்களுடைய ஏஜ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன், உங்களுடைய முழு முகவரியோடு அனுப்புங்க. முதலில் அனுப்பக்கூடிய மூன்று நபர்களுக்கு விருட்சம் அகாடமியின் சார்பில் பரிசுகள் வழங்கப்படும்.